கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, என்னுடைய இரண்டாவது கேள்வி, கௌரவ பிரதமர் அவர்கள் தன்னுடைய உரையிலே சொல்லிவாரா, இந்த விடயங்கள் தொடர்பாக எனக்கு எந்த கேசஸ் பொருத்தமானது என்று இல்லை ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த கேசஸை தர சொல்லி. கௌரவ பிரதமர் அவர்களே, வடக்கு கிழக்கிலே மட்டுமில்லை இந்த நாட்டிலே நடந்த வன்முறைகள் அனைத்தும் என்னை பொறுத்தவரை எனக்கு இன்ட்ரெஸ்டான கேசஸ். ஆனால் நீங்கள் அரசாங்கம் விசாரிக்கக்கூடியதை நீங்கள் தான் தெரிவு செய்ய வேண்டும். நான் எவ்வாறு இதை தெரிவு செய்யுங்கள் அதை தெரிவு செய்யுங்கள் என்று சொல்வது இது வேடிக்கையான ஒரு விடயம். அதிலே கௌரவ பிரதமர் அவர்களே, நீங்கள் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையை பற்றி என்னிடம் கேட்கிறீர்கள், பட்டியலை தர சொல்லி. கௌரவ பிரதமர் அவர்களே, நீங்கள் தான் இந்த நாட்டிலே பிரதமர்.
வணக்கம். சூப்பர் ஃப்ரெஷ்ஷான டேட்ஸ், நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியா ரீசனபிளான பிரைஸ்ல இந்த சீசன் டைம்ல வாங்கணும் அப்படின்னு பாத்துட்டு இருக்கீங்களா? சோ கண்டிப்பா நீங்க இவங்கள்ட்ட தான் போகணும். இவங்க தான் Dates Crown best food marketing. இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா 32A Old Mall Street, Colombo 12ல தான் இருக்காங்க. நாங்க ரொம்ப ரீசெண்டா டேட்ஸ் வாங்குறதுக்காக இங்க போயிருந்தோம். உள்ளுக்கு போய் பார்த்தா பிறகுதான் தெரியுது டேட்ஸ்லயே இத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு. இவங்கள்ட்ட வெப்சைட் மூலமா ஆர்டர் பண்ணவும் முடியும். இவங்களோட வெப்சைட் www.bestfood.lk. நீங்க வெப்சைட் மூலமா ஆர்டர் பண்றீங்க அப்படின்னு சொன்னா நிறைய ப்ரொமோஷன் ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல அள்ளி எடுத்துருங்க. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், இவங்க எல்லா கண்ட்ரில இருந்தும் டேட்ஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நட்ஸ் அண்ட் டேட்ஸ்ல இவங்களுக்கு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. சோ எதுக்கு வெயிட் பண்றீங்க? கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாருங்க. பை.
நீதி அமைச்சர் உங்களுக்கு கீழே இருக்கிறவர், அவரிடம் கேளுங்கள், நாட்டிலே அரசியல் கைதிகளுடைய பட்டியலை தாருங்கள் என்று. சில நபர்கள் இருக்கிறார்கள், ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே விடுதலை செய்யக்கூடிய அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். இவருடைய பட்டியலை உங்களுடைய அமைச்சரிடம் நீங்கள் தான் வாங்கியிருக்கணும். இல்லாவிட்டால் தாங்கள் பிரதமர் பதவியை நான் உங்களுக்கு எடுத்து தருகிறேன். அப்ப இந்த பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸ் உடைய விடயத்தை நீங்கள் தான் கரிசனை காட்ட வேணும். வடக்கு கிழக்கு மக்கள் உங்களுக்கு ஒரு ஆணையை தந்திருக்கிறார்கள், கிழக்கிலே மட்டக்களப்பை தவிர்த்து. அந்த வகையிலே இந்த அரசியல் கைதியுடைய விடுதலை விட நீங்கள் தான் சொல்ல வேண்டும். காணி அபகரிப்பு விடயத்தை நீங்கள் சொன்னீங்களா, கடந்த அரசுகள் செய்தது. ஆம், கௌரவ பிரதமர் அவர்களே, கடந்த அரசுகள் இந்த காணி அபகரிப்பு விடயங்களிலே முழுற்று முழுதாக ஈடுபட்டபடியினால் தான் அந்த மக்கள் அந்த அரசாங்கத்துக்கு பாரிய ஒரு பாடத்தை புகட்டிருக்கிறார்கள்.
கல்முனை மாநகரில் மிகவும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது புதிய தோற்றத்துடன் மயோன் பிளாசா வெட்டிங் ஹால். உங்களுக்கு தேவையான சகல வசதிகளுடன் கூடிய குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள் மூலமாக wedding, walima, reception, meeting, gathering, exhibition, car, van, bus for wedding, அதுபோன்று ரூம் சர்வீஸ், குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள் ஊடாக மிகவும் சுமார் 1000 இருக்கைகளை கொண்ட திருமண மண்டபம்.
நோன்புகால விசேட இஃப்தார் நிகழ்வுகளையும் மிகவும் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ள குறைந்த விலையில் உங்களுக்கு சேவைகளை மிகவும் திருப்திகரமாக செய்து தருகிறார்கள் Mayon Plaza and Wedding Hall. Mayon Plaza Wedding Hall, பிரதான வீதி, மயோன் மாவத்தை, கல்முனையில் மிகவும் ரம்யமான சூழலில் காட்சி தருகிறது மயோன் பிளாசா வெட்டிங் ஹால். தொலைபேசி இலக்கம் 077 538 2051.